Vellore கோட்டை மைதானத்தில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் Modi வாக்கு சேகரிக்க இருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சுமன் நம்மோடு இணைகிறார். சுமன், விவரங்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். Vellore மாவட்டம் Vellore கோட்டை மைதானத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களான Vellore வேட்பாளர் AC Shanmugam புதிய நீதி கட்சி, ஆரணி வேட்பாளர் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார், கிருஷ்ணகிரி பாஜக வேட்பாளர் நரசிம்மன், அரக்கோணம் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு, தர்மபுரி வேட்பாளர் பாமக சௌமியா, திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வந்த தாமன் ஆகியோரை ஆதரித்து பிரதமர் Modi Narendra Modi அவர்கள் சென்னையிலிருந்து விமானத்தின் மூலியமாக வேலூரில் உள்ள அப்துல்லாபுரத்திற்கு ஹெலிகாப்டர் வழியாக வந்தார். அதனைத் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் தேர்தல் பிரச்சார மேடைக்கு வருவதற்காக சாலை மார்க்கமாக காரில் பயணித்தார். அப்பொழுது பொதுமக்கள் அவரை பார்ப்பதற்காகவும் திரண்டிருந்து பார்த்தனர். அதனைத் தொடர்ந்து பிரச்சார மேடைக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர Modi மேடையில் இருந்த பெண்களை பார்த்து பணிவான ஒரு வணக்கத்தை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மேடையில் இருந்த அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்த அவர் பொதுமக்கள் மற்றும் பாஜக தொண்டர்களை பார்த்து கையசைத்து 3 முறை சாஸ்தானமாக ஒரு வணக்கத்தை தெரிவித்து மரியாதை தெரிவித்தார். தற்பொழுது 6 வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் Modi அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பிரதமர் Modi வருகையின் காரணமாகவே 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு Vellore முழுவதும் பாதுகாப்பு போடப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக 3900 போலீசார்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த பிரச்சாரம் மேடைக்கு உள்ளே வரக்கூடிய பொதுமக்கள், தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரையும் சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். தற்பொழுது பிரச்சார மேடைக்கு வருகை தந்த பிரதமர் Modi தற்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது புதிய நீதி கட்சியினுடைய தலைவரும் Vellore நாடாளுமன்ற வேட்பாளருமான AC Shanmugam தற்பொழுது பேசி வருகிறார். ஸ்ரீதர்,
தகவலுக்கு நன்றி சுமன்.